Tamil Cinema Kathaigal இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருடம் வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள்: தேவகோட்டை காதல், மாணிக், சிகை, பேட்ட, விசுவாசம், சார்லி சாப்ளின் டூ, குத்தூசி, சிம்பா, பேயெல்லாம் பாவம், பேரன்பு, சகா, சர்வம் தாளமயம், வந்தா ராஜாவாத்தான் வருவேன், தில்லுக்கு துட்டு டூ, பொது நலன் கருதி, அவதார வேட்டை, நேத்ரா, உறங்கா புலி, வாண்டு, களவு, தேவ், சித்திரம் பேசுதடி டூ, கோகோ மாக்கோ, காதல் மட்டும் வேணாம், டூலெட், அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய், கண்ணே கலைமானே, எல்கேஜி, பெட்டிக்கடை, நைன்டி எம்எல், அடடே, தாதா எயிட்டி செவன், பிரிவதில்லை, தடம், திருமணம், விளம்பரம், பூமராங், கபிலவஸ்து, பொட்டு, சத்ரு, ஸ்பாட், அகவன், கில்லி பம்பரம் கோலி, இஸ்பெட் ராஜாவும் இதய ராணியும், ஜூலை காற்றில், நெடுநல் வாடை, அக்னி தேவி, எம்பிரான், மானசி, நீர்த்திரை, பட்டிபுலம், சாரல், சேட்டக்காரங்க, ஐரா, சூப்பர் டீலக்ஸ், நட்பே துணை, கணேசா மீண்டும் சந்திப்போம், குப்பத்து ராஜா, குடிமகன், Uriyadi two, gangs of Madras, Rocky the revenge, Watchman, Lagaram, காஞ்சனா three, Mehndi circus, Vellai Pookkal, அழகரும் ரெண்டு அல்லகையும், முடிவில்லா புன்னகை, தேவராட்டம், கே தேர்ட்டீன், தனிமை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, எங்கே சென்றாய் என் உயிரே, காதல் முன்னேற்றக் கழகம், கி, உண்மையின் வெளிச்சம், வேதமானவன், நூறு, அயோக்கியா, ஜெயிக்க போகிறது யாரு, மான்ஸ்டர், மிஸ்டர் லோக்கல், நட்புனா என்னன்னு தெரியுமா, லிசா, நீயா டூ, அவுடதம், பேரழகி ஐஎஸ்ஓ, ருசித்துப்பார் என் அன்பே, தேவி டூ, என்ஜிகே, திருட்டு கல்யாணம், கொலைகாரன், கேம் ஓவர், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, சுட்டு பிடிக்க உத்தரவு, மோசடி, தும்பா, Sindbad, Dharmaprabhu, house owner, GV, நட்சத்திர ஜன்னலில், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, ராட்சசி, போதை ஏறி புத்தி மாறி, கொரிலா, தோழர் வெங்கடேசன், வெண்ணிலா கபடிக்குழு டூ, இக்லூ, ஆடை, கடாரம் கொண்டான், உணர்வு, ஏ ஒன், ஆறடி, சென்னை பழனி மார்ஸ், கொளஞ்சி, ஜாக்பாட், கழுகு டூ.
தொரட்டி, நேர்கொண்ட பார்வை, கொலையுதிர் காலம், ரீல், சீமபுரம், வளையல், கோமாளி, மான்குட்டி, புலியடிச்சாம்பட்டி, கென்னடி கிளப், பக்ரீத், மெய், மயூரன், சிக்ஸர், மகாமுனி, சிவப்பு மஞ்சள் பச்சை, ஜாம்பி, என் காதலி சீன் போடுறா, உங்களை போடணும் சார், பெருநாழி, காப்பான், ஒத்த செருப்பு, சூப்பர் டூப்பர், நம்ம வீட்டு பிள்ளை, திட்டம் போட்டு திருடுற கூட்டம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காதல், அசுரன், அருவம், பெட்ரோமாக்ஸ், பப்பி, காவியன், பிகில், கைதி, பட்லர் பாலு, மிக மிக அவசரம், தவம், ஆக்ஷன், சங்கத்தமிழன், ஆதித்ய வர்மா, கேடி, மேகி, பணம் காய்க்கும் மரம், அடுத்த சாட்டை, அழியாத கோலங்கள் டூ, என்னை நோக்கி பாயும் தோட்டா, மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ், தீமைக்கும் நன்மை செய், மைன். தனுசு ராசி நேயர்களே, இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு, இருட்டு, ஜடா, ஐம்பது ரூபா, கேப் மாரி, சாம்பியன், சென்னை டு பாங்காக், காளிதாஸ், கருத்துக்களை பதிவு செய், மங்குனி பாண்டியர்கள், மெரினா புரட்சி, திருப்பதி சாமி குடும்பம், ஆர்கே நகர், ஹீரோ.
Kaila, Paramu, Thambi, Virudhu, fifty fifty, நான் அவளை சந்தித்த போது, Panchacharam, Sillukarpatti, Udhai, we one.